Mussoorie அருகே தொட்டியம் காட்டுப்புத்தூர் எம்ஜி நகரில் உள்ள அறம் மகிழ அறக்கட்டளை இலவச ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாகையநல்லூர் திமுக கிளை செயலாளர் தனபால் மகன் பிரசாந்த் நினைவு நாளில் உணவுகள் வழங்கினார். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே காட்டுப்புத்தூர் எம்ஜி நகரில் அமைந்துள்ள இலவச ஆதரவற்றோர் மற்றும் முதியோர் மாற்றுத்திறனாளிகள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர்களுக்கு நாகையநல்லூர் திமுக கிளை செயலாளர் தனபால் மகன் பிரசாத் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளில் காலை உணவுகளை வழங்கினார். நிகழ்வில் அறக்கட்டளை நிறுவனர் உலக முதல்வன் திமுக கிளை செயலாளர் தனபால் நாகராஜ் மற்றும் ஆசை ராஜேந்திரன், மணிமாறன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.